அவேர்னஸ் ட்ராமா மாதிரி தான் இதை அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஸோ அவங்கவுங்க ரோல்ல இருந்து அவங்கவுங்க சைடில் இருக்கிற பாதிப்பு என்னன்னு சொல்லுவாங்க.
ஏகப்பட்ட பெட்டிஷன் வந்திருக்கு, என்ன செய்யறதுனே தெரியல. கலெக்டருக்கு வேற நிறைய அப்பாயின்மெண்ட் வந்திருக்குன்னு பிஏ வேற சொல்லியிருந்தாரு. இந்த நேரத்தில் நம்ம எப்படி ஃபார்வர்ட் பண்ணுறதுன்னு தெரியல. சரி, நம்மளே கன்ஃபியூஷன் பண்ண வேணாம், நேராக பிஏ கிட்டே கேட்போம். அப்பா ஜாலியாக இருக்கேன்னு நினைக்கிறேன். கலெக்டருக்கு வர ஃபோன் கால்லாம் நீயே பேசுகிற, மற்ற நேரத்துலலாம் ஜாலியாக இருக்க.
ஏன் நான் சொல்ல மாட்டேன்? எல்லாரும் ஒரே நேரத்தில் ஃபோன் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் கேட்குறாங்க. ஒருத்தருக்கு வாங்கி தந்தா இன்னொருத்தர் திட்டுறாரு, இன்னொருத்தருக்கு வாங்கி தந்தா இன்னொருத்தர் திட்டுறாரு. எல்லா திட்டே எனக்கு தானே, என் கஷ்டம் எனக்கு தானே. சரி, வந்த விஷயத்த சொல்லு.
கலெக்டருக்கு எப்போ ஃப்ரீ டைம் அப்போ தான் நல்லா பெட்டிஷன் எல்லாம் அவருக்கு ஃபார்வர்ட் பண்ண முடியும்.
ஃப்ரீ டைமா? இன்னைக்கு இருக்க சான்ஸே இல்லை.
இன்னைக்கு ஃபுல்லாக கலெக்டரை தூங்க விடாம பெட்டிஷனை படிக்க சொல்ல வேண்டியது தான். இந்த கலெக்டர் வந்ததுலேருந்து பெட்டிஷன் பாக்ஸும் அதிகமாகிடுச்சு, கூட்டமும் நிறைய வருது. நம்மளுக்கு தான் வேலை டைட்டு.
ஆமாம், இவனுக்கு என்னதான் வேணும்? இதுக்கு முன்னாடி இருந்தார், அப்போ ஒருத்தர் கூட யாரும் இல்லைன்னு சொன்னான். இப்போ வந்து கூட்டமாக வருதுன்னு சொன்னான். இவனுக்கு என்னதான் வேணும்னு தெரியலையே.
எஸ்கியூஸ் மீ சார், நாங்கள் எல்லாரும் கலெக்டர் சாரை மீட் பண்ணணும்.
எத்தனை பேர் வந்திருக்கீங்க? இன்னைக்கு கொஞ்சம் சான்ஸ் இல்லை, இருங்க நான் பிஏ கிட்ட கேட்டு பார்க்குறேன். எல்லாம் கலெக்டரை பார்க்கணுமா?
நீங்க யாரு? நீங்க எங்க இருந்து வரீங்க? என்ன விஷயமா கலெக்டரை மீட் பண்ணும்?
சார், நான் வெல்ஃபேர் அசோசியேஷனில் ஒர்க் பண்ணுறேன். நாங்கள் எல்லாரும் வந்த விஷயம் ஒன்று தான், நான் வேறு வேறு டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்திருக்கோம்.
டொனேஷன் விஷயமா மேடம்?
சார், இப்போ உள்ள குழந்தைங்களாம் மொபைல் ஃபோன் அடிக்ஷனால ஏகப்பட்ட பிரச்சனைன்னு வராங்க. அதை தடுக்கணும் நாங்கன்னு சொல்லி கலெக்டர் சாரை மீட் பண்ணணும்னு வந்திருக்கோம்.
இங்க எல்லாரும் அவங்க அவங்க தனிப்பட்ட தேவைக்கு தான் வருவாங்க. நீங்க என்னன்னா குழந்தைகளோட எதிர்காலத்தை மனசுல வச்சு வந்திருக்கீங்க. சந்தோஷமா இருக்கு. கலெக்டர் ஐபிஎஸோட மீட்டிங்ல இருக்கிறாரு. முடிஞ்ச உடனே போகலாம்.
அப்பாயின்மெண்ட் எல்லாம் என்னடா பண்ண போற?
நல்லதுக்கு தான் செய்யணும். கலெக்டர் ஊர்ல இல்லைன்னு சொல்லிடலாம்.
Good morning sir. Coming. இப்போ சிட்டியில் பொசிஷன் எப்படி இருக்குது? க்ரைம் ரேட் கம்மியாக இருக்கா? குழந்தைகள் கிட்னாப் பண்ணுற கும்பல் பிடிச்சிட்டிங்களா? மக்கள் திருட்டு பயம் இல்லாமல் போகிறாங்களா? நம்ம ரீசெண்டாக குழந்தைகளை காணோம் தான் நிறைய கம்ப்ளைண்ட் வருகிறது. குழந்தைகளை நம்ம ஜாக்கிரதையாக பாதுகாக்கணும். பக்கத்தில் ஸ்கூல் பக்கத்தில் வச்சிட்டிங்களா போலீஸ் ஆஃபீஸரை?
எஸ் சார், சிட்டி இப்போ ரொம்ப அமைதியாக இருக்குது. மக்கள்லாம் ரொம்ப ஃப்ரீயாக நடமாடுறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரியே மஃப்டியில் எல்லா ஆஃபீஸரையும் ஸ்கூலுக்கு பக்கத்தில் நிற்க வச்சிருக்கேன். இப்போ க்ரைம் அதிகமாக நடக்கிறதே இல்லை.
Very good. Law and ஆர்டரை ஃபாலோ பண்ணுற ஆஃபீஸர் இப்போல்லாம் ரொம்ப கம்மி. உங்களை மாதிரி ஒரு நேர்மையான ஆஃபீஸர் பார்க்க எனக்கு ஹாப்பியாக இருக்குது. I am proud of you.
Thank you sir.
I'm coming sir. Coming.
உங்களை பார்க்க வெல்ஃபேர் அசோசியேஷன்லேருந்து டாக்டர், டீச்சர் ஒரு 5 பேர் வந்திருக்கிறாங்க. உள்ளே கூப்பிடலாமா?
ஓகே, அனுப்புங்க.
Good morning sir, shall we come inside?
Please be seated.
உங்ககிட்ட ஒரு பெட்டிஷன் கொடுக்கணும்னு வந்திருக்கேன். மொபைல் ஃபோனால ஏற்படுற பிரச்சனை உங்களுக்கு நல்லாவே தெரியும். குழந்தைங்கள்ல இருந்து டீனேஜ் வரை இன்னைக்கு ஏகப்பட்ட பிரச்சனைன்னு வராங்க. ஸோ மொபைல் ஃபோன் யூசேஜ் கம்மி பண்ணணும். அப்படி கம்மி பண்ணணும்னா பழையபடி ஃபோன் பேசுறதுக்கு மட்டும் ஃபோன் வரணும். அப்படி வந்தாதான் இப்போ குழந்தைகள் அடிக்ஷனிலிருந்து காப்பாற்ற முடியும்.
Not possible. இது எப்படி முடியும்? நீங்கள் நினைக்கிறீங்க மொபைல் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, நேஷ்னல் லெவலில் போகிற பிரச்சனை. இதை நான் மட்டும் எதுவும் பண்ண முடியாது. Sorry, I cannot.
Excuse me sir, நானும் இங்கே ஜாயின் பண்ணலாமா?
Yes.
Sir, நான் இல்லைன்னு சொல்லலை. நாங்கெல்லாம் ஒரு இந்தியன் சிட்டிசன்ஸ் தான். ஆனா எங்களுக்கு அதுக்கான பவர் இல்லை. பட் நீங்க ஒரு கலெக்டர், உங்களுக்கு அதுக்கான பவர் இருக்கு. நீங்க நினைச்சா இதை சிஎம் வரையும் கூட கொண்டு போக முடியும். நான் சொல்றது உங்க குழந்தைங்களுக்கும் சேர்த்து தான். நீங்க இதை கொஞ்சம் யோசிங்க.
மொபைல் ஃபோன் நம்மளுக்கு நிறைய வகையில் யூஸ் ஆகிருக்கு. ஏதாவது பிரச்சனைனா இன்டர்நெட்டை வச்சு தான் நாம் பார்க்குறோம்.
நான் இல்லைன்னு சொல்லல சார். ஆனா 20 வருஷத்துக்கு முன்னாடி போய் பாருங்க, எல்லா ஆபீஸ்லயும் வேலை நடக்கலையா என்ன? அப்பயும் கம்ப்யூட்டர் இன்டர்நெட் இருந்துச்சு. ஆனா அதுதான் நிலை இல்லையே. இப்போ எல்லாரும் மொபைல் போன்ல தான் அடிபடுறாங்க. அடிபடுற நிலைமையில நாமளே நம்மளை உருவாக்கிட்டோமே. மொபைல் போன்ல நன்மையா தீமையான்னு பார்த்தா தீமை தானே சார் அதிகமா இருக்கு. குழந்தைங்களுக்கு நல்லது எது கெட்டது எதுன்னே பிரிச்சு பார்க்க தெரியல. மொபைல் போன் அடிக்ஷனால அவங்களோட ஃபியூச்சரையும் தொலைச்சிடுறாங்க சார். நான் மட்டும் இல்ல, இவங்க எல்லாருமே இதை பத்தி தான் சொல்றதுக்கு வந்திருக்காங்க.
மார்னிங் சார், நான் பீடியாட்ரிஷன் வந்திருக்கேன். குழந்தை நல மருத்துவர். கோடம்பாக்கம் பெஸ்ட் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுறேன். மொபைல் அடிக்ஷனில் நிறைய குழந்தைங்க என்கிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு வராங்க. ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் ஒவ்வொரு விதமாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப வேதனையாக இருக்குது சார். ஆஸ் அ டாக்டராக நான் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறேன். பட் ஆஸ் அ நார்மல் பர்சனாக அவங்கள பார்க்க எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஃபிசிக்கலாகவும் சைக்காலஜிக்கலாகவும் அவங்களோட உடல் நிலைமையும் மனநிலைமையும் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. அதிலையும் முக்கியமாக அவர்களுடைய கண்கள், மூளையும் பாதிப்பு ஏற்படுது. மொபைல் ஃபோனில் இருந்து வரும் ப்ளூ லைட் ரிஃப்ளெக்ஷன் நம்ம உடலில் நிறைய பாதிப்பு ஏற்படுத்துது. நைட்டில் ஸ்மார்ட் ஃபோன் ஸ்க்ரீனை பார்க்கும்போது நம்ம பிரெயினில் சுரக்கக்கூடிய மெலட்டோனின் தடைப்படுது. தூங்கக்கூடிய தன்மையை எதிர்படுத்துது. மெலட்டோனின் ஹார்மோன், அந்த ஹார்மோன் அஃபெக்ட் ஆகுறதுனால குழந்தைங்க தூக்கம் கம்மியாக இருக்குது. அது மட்டும் இல்லை, லைட் ரிஃப்ளெக்ஷனால் அவர்களுடைய ஐ ஸ்க்ரீனை அதிகமாக டேமேஜ் பண்ணுது. நம்மளோட கண்கள் வழியே தான் மூளைக்கு சிக்னல் போகும். செல்போன் யூஸ் பண்ணும்போது நம்ம சுத்தமாக ஐ பிளிங்க் பண்ணுறது இல்லை. குழந்தைகளுடைய பிரெயின் டெவலப்மெண்ட் ஆகிற அந்த ஸ்டேஜ் ஐ பிளிங்கிங் ப்ராசஸ் அது சரியாக நடக்கலைன்னா மூளைக்கு பாதிப்பு ஏற்படும். சின்ன சின்ன ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் கூட மொபைலை பார்த்து பாதிக்கப்படுறாங்க. இந்த நிலைமை அவங்களுக்கு தேவையா சார்? ஆஸ் அ டாக்டர் அவங்களுடைய ஹெல்த் ஆஸ் அ டாக்டராக நான் ரொம்ப கேர் எடுக்கிறேன். ஆஸ் அ கலெக்டராக நீங்களும் அதை நல்ல டிசிஷனாக யோசித்து எடுக்கணும். Thank you sir.
Morning sir, நான் வித்யோதயா ஸ்கூல்லேருந்து மேக்ஸ் டீச்சராக ஒர்க் பண்ணுறேன். மொபைல் ஃபோனால் எல்லா ஸ்டூடெண்ட்ஸோட ஸ்டடீஸ் ரொம்ப பாதிக்கப்படுது. முன்னாடிலாம் ஒரு கிளாஸுக்கு 40 பேர் இருந்தாங்கன்னா 4 பேர் தான் ஃபெயிலியர்ஸ். இப்போது 4 பேர் தான் பாஸ் பண்ணுறாங்க. மேக்ஸ்லலாம் ரிசல்ட் ரொம்ப கம்மியாயிடுச்சு. பசங்க திங்க் பண்ணவே மாட்டேங்கிறாங்க. திங்கிங் நாலேஜ் ரொம்ப கம்மியாயிடுச்சு. கிளாஸ் எடுக்கும்போது யாருமே அட்டென்ஷனோட கிளாஸை கவனிக்கிறது இல்லை. எல்லாரும் மொபைல் ஃபோனில் வர வீடியோ ஷார்ட்ஸை பற்றி பேசுகிறாங்க. சுயமாக ஒரு கேள்வி கேட்டால் பதில் கூட சொல்ல தெரியல. உடனே மொபைல் ஃபோன் எதுக்கு எல்லா ஸ்டூடெண்ட்ஸோட லைஃப்பையும் ஸ்பாயில் பண்ணுது.
ரெண்டாவது இது கொஞ்சம் வால்யூம் கூட்டுங்க ரெண்டாவது.
டுடேஸ் சில்ட்ரன்ஸ் டுமாரோ லீடர்ஸ். இதை கொஞ்சம் திங்க் பண்ணுங்க சார். இந்த சுச்சுவேஷனில் எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் மொபைல் ஃபோன் அடிக்டர் ஆகுறாங்க. ரொம்ப வருத்தமாக இருக்குது sir. Please.
Good morning sir. Morning star ஸ்கூலில் பிரைமரி டீச்சராக ஒர்க் பண்ணுறேன். இப்போல்லாம் பேரண்ட்ஸ் குழந்தைங்களுக்கு நிலவை காட்டியே சாப்பாடு ஊட்டுறதில்ல, மொபைல் ஃபோனை காட்டி தான் சாப்பாடு ஊட்டுறாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் டாய்ஸை காட்டி விளையாட வைக்கலான்னு பார்த்தா கிளாஸ் டாய்ஸ் என்னன்னு தெரியாம சின்ன டோரிமோனான்னு கேட்குறாங்க.
கொஞ்சம் கம்மி பண்ணுங்க.
சரி வெளியே கூட்டிட்டு போய் விளையாட வைக்கலான்னு பார்த்தா அதுலயும் பசங்க இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டேங்கிறாங்க. ஃபோன் ரிங்டோன் அடிச்சா மட்டும் போதும், பசங்க எல்லாம் வேகமா ஓடி வந்துடுறாங்க. இப்படி இருந்தா எப்படி சார்? ரொம்ப பாவம் சார் பசங்க. நீங்க இதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் சார். நீங்கள் ஒரு முஸ்லீம் ஆஃபீஸர், அதனால தான் என்னுடைய கருத்தையும் கேளுங்கள் தான் நானும் வந்தேன். குழந்தைகள் செல்போனை பார்த்து சைத்தான் என்ற பொறியில் மாட்டிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அல்லாஹ்வுடைய பயமே இல்லை, அவர்களுடைய ஈமானும் உறுதி இல்லை. இதுல இருந்து குழந்தைகள் எப்படியாவது மீண்டு வரணும் சார். நீங்க ஏதாவது ஸ்டெப் எடுங்க.
சார், இந்த கம்ப்ளைண்ட்டை எடுத்துக்கோங்க.
என்ன சார் நீங்களே இப்படி சொல்லிட்டீங்க? இது நேஷ்னல் லெவலில் போன பிரச்சனைக்கு நான் மட்டும் என்ன பண்ண முடியும்?
நீங்களே எப்படி சொன்னா எப்படி சார்? நான் சொல்றதே கொஞ்சம் கேளுங்க. இப்ப நான் யாரு சார்?
நீங்கள் ஒரு நேர்மையான ஐபிஎஸ் ஆஃபீஸர், போலீஸ் டிபார்ட்மெண்ட்க்கு ஒரு பெரிய கிஃப்ட்டு நீங்கள்.
அது இப்பதான் சார். ஆனா குழந்தையா இருக்கும் போது நானும் கேம் கேம் கோகுதான் கோகுதான் சார் இருந்தேன்.
எங்க ஸ்கூல் மேம், டியூஷன் மேம், அப்பா அம்மா எல்லாருமே சொன்னாங்க. அப்ப கூட நான் கேட்கல. ஒரு நாள் எங்க டியூஷன் மேம் கூப்பிட்டு என்னை வார்ன் பண்ணாங்க, நீ நிஜமாலே ஐபிஎஸ் ஆகணும்னா இந்த போனை எடுக்காதன்னு சொன்னாங்க. இப்ப சொல்லுங்க சார், இந்த கம்ப்ளைண்ட்டை எடுத்துப்பீங்களா?
சார், உங்க பேர் என்ன?
சார்
பேர் சபானா.
பேர் ஸ்ரீஹரி. பேர் சைதரி.
தீபிகா. பேர் ஆதில்.
பிஏ இங்க வாங்க. என்னோட தம்பி பிஏ, இவன் பேர் ஆசிஃப். என்னை விட்டு எங்கேயும் போல, என் கூட ஒட்டிட்டே வந்துட்டான்.
பிஏவா இல்லைன்னா வேற யாரும் இருக்க மாட்டாங்க. இவன் செய்யற அட்டகாசத்துக்கு.
வெளியே இருக்க ஆபீஸ் ஸ்டாஃப் யாருன்னு கேட்கலாமா?
பிஏ இங்க வாங்க.
இன்னும் 2 நிமிஷம் கூட ஆகல, அதுக்குள்ள கூப்பிட்டேன் பாருங்க.
வெளியில இருக்க ஆபீஸ் ஸ்டாஃப் கூப்பிட்டுருக்காங்க. வந்து ஆபீஸ் ஸ்டாஃப், இவன் பேர் நகுலன்.
சார், என் பேர் நகுல் இல்லை, நகுலன்.
நம்ம எல்லாம் இங்க ஒன்னா மீட் பண்ணிட்டோம். இப்ராஹிம் சார், அகமது சார், நம்ம மிஸ் எல்லாம் பார்த்தா நம்மளாம் ஒன்னா மீட் பண்ணிட்டோம். இப்ராஹிம் சார், அகமது சார், நம்ம மிஸ் எல்லாம் பார்த்தா
அகமது சார் கண்டுபிடிக்கிறது ஈஸி தான். அவருக்கு சொந்த வீடு தான், அங்க போய் கேட்டா சொல்லிடுவாங்க.
சரி, அகமது சாரை கண்டுபிடிக்கிறோம். இப்ராஹிம் சார் எப்படி கண்டுபிடிக்கலாம்?
அவர் கண்டுபிடிக்கிறதெல்லாம் ஈஸிக்கா. அவர் யாருன்னு தெரியாதா? நம்ம வாசல் சேனலோட ஹீரோ. ஒரு வீடியோ போட்டு தூக்க போறேன்.
சரி, இப்ராஹிம் சாரையும் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். நம்ம மிஸ் எப்படி கண்டுபிடிக்கிறது?
எல்லாம் ஒரு விஷயத்தை மறந்துட்டு தான் பேசுறீங்க. நம்ம எல்லாம் உள்ளே வரும்போது ஒரே இடத்துல படிச்சது நமக்கு தெரியுமா? டாக்டர் டீச்சர் தான் அறிமுகமாகிட்டோம். உள்ளே வந்ததுக்கு அப்புறம் நம்மளை எல்லாம் ஒன்னா சேர்த்தது யார்? அல்லாஹ் தானே. அப்படி இருக்கும்போது நிச்சயம் நமக்கு அல்லாஹ் கண்ணில் காட்ட மாட்டானா? நிச்சயமா காட்டுவான். எனக்கு அல்லாஹ் மேல் நம்பிக்கை இருக்கு. கோடம்பாக்கம் பள்ளிக்கு லட்சம் கணக்கான பேர் டெய்லி வராங்க. நான் அங்க 5 வக்துமே தொழுக போவேன். அல்லாஹ் கிட்ட துவா கேட்பேன். அல்லாஹ் என் கண்ணில் நிச்சயம் காட்டுவான்.
நம்ம நல்ல நிலைமை இருக்கிற மாதிரி அடுத்த பசங்களும் நல்ல நிலைமை இருக்கணும். அதனால நான் இந்த பெட்டிஷன் எடுத்துக்கிறேன்.
சார், நான் தான் நம்ம ஸ்ட்ரீட்ல படிச்ச நகுலன். இந்த வீடியோ பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்க.
யாருப்பா நீ? உன்னுடைய வீடியோ நான் பார்த்தேன்.
சார், நான் தான் நம்ம 1 இயர் ஸ்ட்ரீட்ல படிச்ச நகுலன் சார்.
ஆமாப்பா, இப்பதான் ஞாபகம் வருது.
சார், நீங்க எங்க இருக்கீங்க?
அப்பா, கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல இருக்கு.
ஃபோன்லேயே சொல்லாம கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல இருக்குன்னு சொல்றாரு.
இவரோட கலையா காட்டலாம். இவர் போட்ட வீடியோலாம் நம்ம மோட்டிவேஷனாக இருந்துச்சு.
அகமது சார் வந்து டெல்லியில் இருக்காங்க, அமீர் கான் இருக்கிறாங்கன்னு கன்ஃபியூஸ் பண்ணாதீங்க. அவங்க வந்து டெல்லியில் அமீர் கான் தான் இருக்கிறாங்க. அட்ரஸ் வந்து நான் வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிடுறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் சார்.
வலைக்கும் இஸ்லாம். யார்ப்பா நீ?
நான் தான் சென்னை கலெக்டர்.
சென்னை கலெக்டர் ஏன்ப்பா என்ன பார்க்க வந்திருக்கீங்க?
நான் தான் ஷாஹித், சூளை ட்ரஸ்ட்டில் படித்தேன்.
ஆம்பிஷன் பண்ணி ஐஏஎஸ் ஆகிட்டியாப்பா?
ஆமாம் சார்.
ஹாப்பியாக இருக்குப்பா.
மற்ற பசங்களும் நல்ல ஜாப்பில் தான் சார் இருக்காங்க. நீங்கள் அந்த பசங்களை பார்க்க வரீங்களா சார்?
ஆ, வரேன்ப்பா.
டிக்கெட் போடுவா சார்?
போடுப்பா.
ஹலோ.
ஹலோ, யார் ஃபோன் பண்ணுறது?
நான் தான் ஆசிப். உங்கள் மிஸ்ஸை கண்டுபிடிச்சிட்டியா?
இல்லைடா, இன்னும் கண்டுபிடிக்கல.
சரி, கண்டுபிடிச்சிட்டு சொல்லு.
ஆ, ஓகே.
ஹலோ.
ஹலோ.
ஏ, நான் சாரை கண்டுபிடிச்சிட்டேன், நீ மிஸ்ஸை கண்டுபிடிச்சிட்டியாடா?
இல்லடா, அல்லாஹ் தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் என்னிடம் உதவி தேடுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீ கொஞ்சம் பொறுமையா இரு. மிஸ்ஸு கண்டுபிடிச்சாலே நானே உனக்கு ஃபோன் பண்றேன்.
சரிடா. மேடம், கொஞ்சம் லிஃப்ட் தரீங்களா?
எங்கே மேடம் போகணும்?
கோடம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன் போகணும்.
ஓகே மேடம், ட்ராப் பண்ணுறேன். நான் இந்தியன் பேங்க் ஒர்க் முடிச்சுட்டு வீட்டுக்கு தான் போகிறேன். நீங்கள் எங்கே மேடம் இருக்கீங்க?
இங்கே தான் சூளைமேடு.
நான்
நான் சவுதியில் செட்டில் ஆயிட்டேன். இங்கே ஒரு ரிலேஷன் வீட்டுக்கு வந்தேன்.
ரிலேஷன் வீடு எங்கே மேடம்?
இங்கே தான் சூளைம்பேடுல.
நானும் அங்கே தான் சின்ன வயசில் படித்தேன்.
எங்கே?
சூளைமேடு ட்ரஸ்ட்.
பேர்?
வர்ஷினி. மழை வர மாதிரி இருக்குது. நம்ம இது மசூதியில் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு போகலாமா?
ஆ, சரி.
யா அல்லாஹ், இந்த உலகத்தை படைச்சது நீதான். இந்த உலகத்தில் கோடிக்கணக்கான மக்கள் இருந்தாலும் எங்க மிஸ் எங்க இருக்காங்கன்னு உனக்கு தான் தெரியும். என் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தணும் யா அல்லாஹ்.
இப்படி இவர் துவா செஞ்சு முடிக்கும்போது அவங்க வந்து மழைக்காக அங்கே பள்ளியில் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போகிறேன்னு வந்தாங்க இல்லையா? அவர் துவா செஞ்சபடி டீச்சரை வந்து இறைவன் வந்து அவர் முன்னாடி கொண்டாந்து நிறுத்திட்டான் அப்படின்னு சொல்லி அந்த காட்சி முடியுது.
அஸ்ஸலாமு அலைக்கும். சில்ட்ரன்ஸ், எப்படி இருக்கீங்க?
நாங்கள் சில்ட்ரன்ஸ் இல்லை, நாங்கள் பெரியவங்களா வளர்ந்துட்டோம்.
உங்கள் ஆம்பிஷன் படி எல்லாரும் வந்துட்டீங்களா?
இப்படியாக அந்த பிள்ளைங்க எல்லாம் என்னவா ஆகணும்னு நினச்சாங்களோ, கலெக்டரு, ஐபிஎஸ் அதிகாரி, இதுமாரி டீச்சரு எல்லாமே ஆயிட்டாங்க. பிற்காலத்தில் அவங்க வந்து டீச்சரை, அகமது அலி சாரை, இப்ராஹிம் பாயையும் கண்டுபிடிச்சிட்டாங்க.